Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டே 1 டெஸ்ட்டு தாங்க. ஓகேங்களா? இது எப்படி பிளான் பண்ணியிருக்கேன்னா, நான் 100 days free test தமிழ், அதுபோல் ஜிஎஸ்க்கும் ஒரு 100 DAYS வந்து free test வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு வீடியோ எண்ட்லையுமே அடுத்து டே 2 டெஸ்ட்டு என்ன வரப்போகுதுன்னு நான் சொல்லிவிடுவேன். அதனால் வீடியோ எண்ட் வரைக்கும் நீங்கள் கவனமாக பாருங்கள். டெஸ்ட்டு ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நோட்டு இல்லைனா வந்து எதனா ஒரு பெண்ணை எடுத்து வச்சுக்கோங்க. நான் கொஷின் படிப்பேன், ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணுவேன். நீங்கள் என்ன கொஷின்னு சூஸ் பண்ணி வச்சுடுங்க. மொத்தமாக வந்து ஒரு 30 கொஷின் இருக்கும். ஒரு 30 கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ கொஷின் போடுறீங்கன்னு கம்பல்சரியாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு கொஷின் வந்து பார்த்திங்கன்னா டஃப்பாக இருக்கா ஈஸியாக இருக்கான்னு சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட்டு கொஷின் வந்து டஃப்பாக எடுக்கணுமா என்னன்றது நாங்கள் டிசைட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஃபுல்லாமே வந்து டெஸ்ட்டு கொஷின் தான். 6th வந்து பார்த்திங்கன்னா நியூ புக் தமிழில் இயல் 1, இயல் 2, இயல் 3ல் இருக்கக்கூடிய மிக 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 முக்கியமான ஒரு 30 கொஷின் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் டெஸ்ட்டு எழுதி பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் டெஸ்ட்டு அட்டன் பண்ணிவிடுங்க. 30க்கு எத்தனை கொஷின் போடுறீங்கன்னு நீங்கள் அட்டன் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்து டெஸ்ட்டு என்ன வரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? முதல் டெஸ்ட் கொஷின் பார்க்கலாம் வாங்க. நல்ல புகழ்மிக்க புலவர்களுக்கு தமிழ் கூர்மையான வேல் போன்றது என்று கூறிய கவிஞர் யார்? நல்ல புகழ்மிக்க புலவர்களுக்கு தமிழ் கூர்மையான வேல் போன்றது என்று கூறிய கவிஞர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். ஓகேங்களா? நல்ல புகழ்மிக்க புலவர்களுக்கு தமிழ் கூர்மையான வேல் போன்றது என்று கூறிய கவிஞர் பாரதிதாசன். அடுத்த வினா, தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்று பாடியவர் யார்? தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்று பாடியவர் யார்? ஆன்சர் காசியானந்தன். தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உரமம்மா உனக்கும் எனக்கும்னு இந்த பாடல் வரி ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது வினா, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றென நூல் பல கொண்டதுவாம் என்ற அடிகள் பாடியவர் யார்? ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் என்ற அடிகள் பாடியவர் யார்?
ஆன்சர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். ஆன்சர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். அடுத்து நான்காவது வினா. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று தமிழின் தொன்மையை கூறியவர் யார்? என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று தமிழின் தொன்மையை கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார் அவர்கள். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று தமிழின் தொன்மையை கூறியவர் பாரதியார். அடுத்து ஐந்தாவது வினா. தமிழ்நாடு என்னும் சொல் முதல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம் எது? தமிழ்நாடு என்னும் சொல் முதல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம் வஞ்சிகாண்டம். சிலப்பதிகாரத்தில் வஞ்சிகாண்டம். அடுத்து ஆறாவது வினா. தமிழின் கவிதை வடிவங்களில் கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? தமிழின் கவிதை வடிவங்களில் கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? ஆன்சர் புதினம். புதினம் உரைநடை வடிவத்தில் வரும். துளிப்பா, புது கவிதை, செய்யுள்லாம் கவிதை வடிவம். புதினம் மட்டும் உரைநடை வடிவத்தில் வரும். அடுத்து ஏழாவது வினா. கரும்பு நாணல் என்பதன் இலை பெயரை கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்க. கரும்பு நாணல் என்பதன் இலை பெயரை கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்க. ஆன்சர் தோகை. அடுத்து எட்டாவது வினா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்னும் அறிவியல் உண்மையை முதன் முதலில் கூறியவர் யார்? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்னும் அறிவியல் உண்மையை முதன் முதலில் கூறியவர் யார்? தொல்காப்பியர். அடுத்து ஒன்பதாவது வினா. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய செயல்பாடுகளால் பிறக்கும் எழுத்துக்கள் யாவை? வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய செயல்பாடுகளால் பிறக்கும் எழுத்துக்கள் யாவை?
ஆன்சர் உயிரெழுத்து. உயிர் எழுத்து. அடுத்து 10வது வினா. கீழ்கண்டவற்றுள் கோடை என்னும் தமிழ்ச்சொல் இடம்பெற்ற நூலை குறிப்பிடுக. கீழ்கண்டவற்றுள் கோடை என்னும் தமிழ்ச்சொல் இடம்பெற்றுள்ள நூல் குறிப்பிடுக. ஆன்சர் அகநானூறு. அகநானூறு. அடுத்த வினா. நாமநீர் என்னும் சொல்லின் பொருள் யாது? நாமநீர் என்னும் சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் அச்சம் தரும் கடல். அச்சம் தரும் கடல். அடுத்து 12வது வினா. கீழ்கண்டவற்றுள் பாரதியார் இயற்றிய நூல்களில், இங்கே யா வரணும் ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் பாரதியார் இயற்றிய நூல்களில் பொருந்தாததை கண்டுபிடிக்க. பொருந்தாததை கண்டுபிடிக்க. ஆன்சர் வீரகாவியம். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இது எல்லாமே பாரதியாருடைய நூல்கள். வீரகாவியம் யாருடைய நூல்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி தெரியலனா நானே ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன் ஓகேங்களா? யார் ஃபஸ்ட்டு அதுக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்க கமெண்ட் பின் பண்ணுவேன். அடுத்து 13வது வினா. கிழவனும் கடலும் என்ற ஆங்கில புதினம் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? கிழவனும் கடலும் என்ற ஆங்கில புதினம் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? ஆன்சர் 1954. 1954. அடுத்து 14வது வினா. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? Answer doctor Salim Ali. Doctor Salim Ali. அடுத்து 15வது வினா. தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்று பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய கவிஞர் யார்? தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்று பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய கவிஞர்? ஆன்சர் சத்திமுத்த புலவர்.
அடுத்து 16வது வினா. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதல் காரணமாக அமையும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதல் காரணமாக அமையும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என 10 வகைப்படும் சார்பெழுத்துக்கள். அடுத்து ஒருவருக்கு சிறந்த அணி என்று திருக்குறள் கூறுவது எது? ஒருவருக்கு சிறந்த அணி என்று திருக்குறள் கூறுவது எது? ஆன்சர் இன்சொல். அடுத்து 18வது வினா. இதுவரை திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? இதுவரை திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 107 மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. தமிழ் வீடியோ எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது தவறுதலாக நான் 108ன்னு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது 108 இல்லை, 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்து 19வது வினா. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யார்? காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். அடுத்த வினா 20வது வினா. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்ற கவிஞர் யார்? தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்ற கவிஞர். ஆன்சர் நெல்லை சு முத்து அவர்கள். நெல்லை சு முத்து அவர்கள் 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர். ஓகேங்களா? அடுத்து 21வது வினா. சோஃபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய முதல் நாடு எது? சோஃபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய முதல் நாடு.
Answer Saudi Arabia. Answer Saudi Arabia. அடுத்து 22வது வினா. தேசிய அறிவியல் நாள் என்று கொண்டாடப்படுகிறது? தேசிய அறிவியல் நாள் என்று கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 28. பிப்ரவரி 28. அடுத்து 23வது வினா. அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு தமிழில் பிடித்த நூல்? ஆன்சர் திருக்குறள். அந்த திருக்குறளில் அறிவு அற்றம் காக்கும் கருவின்ற திருக்குறள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து 24வது, எந்த ஆண்டு நடைபெற்ற சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வெற்றியாளரான கேரி கேஸ்ப்ரோவை மீத்திறன் கணினி டீப் ப்ளூ தோற்கடித்தது? எந்த ஆண்டு நடைபெற்ற சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வெற்றியாளரான கேரி கேஸ்ப்ரோவை மீத்திறன் கணினி டீப் ப்ளூ தோற்கடித்தது? ஆன்சர் 1997 மே மாதம். டீப் ப்ளூ வந்து IBM நிறுவனம் தயாரித்த கணினி. அடுத்து 25வது வினா. ஐக்கிய நாடுகள் சபை யாருக்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை வழங்கியது? ஐக்கிய நாடுகள் சபை யாருக்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை வழங்கியது? ஆன்சர் சோஃபியோ என்னும் ரோபோவிற்கு. அடுத்து 26வது வினா. ஞா வரிசையில் சொல்லின் முதலில் எத்தனை எழுத்துக்கள் வரும்? ஞா வரிசையில் சொல்லின் முதலில் எத்தனை எழுத்துக்கள் வரும்? என்னோட கிளாஸ் வந்து கவனிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் சொல்லிடலாம். இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்பாங்கன்னு நான் டினோட் பண்ணி சொல்லியிருப்பேன். ஆன்சர் ஆப்ஷன் சி, ஞா, ஞா, நே, ஞோ. இந்த 4 எழுத்து தான் ஞா வரிசையில் சொல்லின் முதலில் வரும். அடுத்து 27வது வினா. புதிய ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் யார்? புதிய ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர்? ஆன்சர் பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு முத்து, வெறும் ஆத்திச்சூடி ஔவையார், புதிய ஆத்திச்சூடி பாரதியார். அடுத்து 28வது வினா. ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல். ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்? சோர்வு.
அடுத்து 29வது வினா. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை மரபினால் தேய்த்த செய்தியை கூறும் நூல். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை, இது மரபினால் இல்லைங்க, நரம்பினால். ஓகேங்களா? நரம்பினால் தேய்த்த செய்தியை பற்றி கூறும் நூல். ஆன்சர் நற்றிணை. அடுத்து 30வது வினா. கீழ்கண்டவற்றுள் வலஞ்சுழி எழுத்துக்களில் பொருந்தாதது எது? கீழ்கண்டவற்றுள் வலஞ்சுழி எழுத்துக்களில் பொருந்தாதது. ஆன்சர் யா. வலஞ்சுழி எழுத்துக்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஆ, இ, உ, ஏ, ஓ. இது மட்டும்தான் வலஞ்சுழி எழுத்துக்கள். ஆ, ஏ, நா, ஆ, ஏ, நா இது எல்லாமே வலஞ்சுழி எழுத்துக்கள். டா, ஏ, ழா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடஞ்சுழி எழுத்துக்களில் வரும். இது வந்து பாருங்கள், ஆ, ஏ, நா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஞா. இது போல் ஒரு 5 எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா ஆ, ஏ, நா, ஞா, ஔ இது எல்லாமே வலஞ்சுழி எழுத்துக்களில் வரும். ஏ இது எல்லாமே, யா மட்டும் இடஞ்சுழி எழுத்துக்களில் வரும். ஓகேங்களா? இதில் தெளிவாக இருங்க. அவ்வளோதாங்க, 30 கொஷின் முடிஞ்சது. ஓகேங்களா? இந்த 30 கொஷினுக்கு நீங்கள் எத்தனை கொஷின் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து டெஸ்ட்டு என்ன வரும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் டெலகிராம் லிங்க்கில் கொடுக்குறேன். டெலகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்கும், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் வந்து டெலகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ எண்ட்லேயும் வந்து நான் அடுத்த டெஸ்ட்டு என்ன சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 6th tamil 4வது இயல், 5வது இயல், 6வது இயல் அடுத்த டெஸ்ட்டு. ஓகேங்களா? டே 2 டெஸ்ட்டு வந்து தமிழில் 6th tamil இயல் 4, 5, 6. ஓகேங்களா? அவ்வளோதான். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.